ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله مولانا العلي العظيم. நெஞ்சில் நிறைந்த nidurali சயீத் நூல் வெளியீட்டு விழா மற்றும் இரங்கல் கூட்டத்தினுடைய தலைவர், ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் நிர்வாக குழு தலைவர் அல்ஹாஜ் ஏ நஜீமுத்தீன் ஹாஜியார் அவர்களே, இந்த நினைவு நூலை வெளியிட்டு புகழுரையாற்ற வந்திருக்கின்ற தமிழக வணிக வணிக வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எம் என் உபயதுல்லா அண்ணன் அவர்களே, மர்ஹூம் சயீத் ஹாஜியார் அவர்களுடைய வாரிய சிநேகிதர், நாமெல்லாம் என்றென்றும் நினைவு கூறிக்கொண்டிருக்கின்ற முன்னாள் வக்ஃபு வாரியத்துறை தலைவர் இசை முரசு அல்ஹாஜ் நாகூர் இ எம் ஹனீஃபா அண்ணன் அவர்களே, இங்கு ஏராளமாக கலந்து கொண்டிருக்கின்ற அவருடன் வழக்குரைஞராக தொழில் செய்யக்கூடிய வழக்குரைஞர்களே, இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகத்தினுடைய அங்கத்தவர்களே, ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மற்றும் மாணவ செல்வங்கள், நிர்வாக குழுவை சார்ந்த நண்பர்களே, இங்கு பார்ப்பது ஒரு நூறு முகமாக இருந்தாலும் அந்த ஒரு நூறு முகமும் ஒரு நூறு நிர்வாகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற அற்புதமான நண்பர்களே, ஒரு கவலை நிமித்தம் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து முப்பது வருடங்களாக ஏ எம் ஹாஜியார் அவர்கள் இல்லாத கூட்டம் இதுவாகத்தான் எனக்கு தெரிகிறது. நீடூர் நெய்வாசல் நீடூரிலே நடைபெறுகின்ற அனைத்து விழாக்களிலும் ஏன் இங்கே சமீபத்தில் உள்ள எல்லா முஸ்லிம் கிராமத்துடைய விழாக்களில் எல்லாம் அவர்கள் இல்லாத ஒரு வெறுமையை இங்கே நாம் காண முடிகிறது. மனிதர்கள் பிறப்பார்கள், இறப்பார்கள். ஆனால் மனதில் நின்றவர்கள் ஒரு சிலர் தான். அதிலும் சரித்திரமாக ஆனவர்கள் வெகு சிலர்கள். அப்படிப்பட்டவர்களில் சயீத் ஹாஜியார் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அக்டோபர் திங்கள் ஒன்பதாம் நாள் சீனாயின் அப்துல் காதர் ஹாஜியார் உம்மு சலிமா பீ அவர்களுக்கு பிறந்த ஹாஜியார் அவர்கள் அரிய சாதனைகளை செய்துவிட்டு நம்மிடமிருந்து தலைமறைந்திருக்கிறார்கள். திருக்குர்ஆனை நான் வாசித்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் கூறுவான், ஒரு சங்கடம் நிலவினால் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக் கொள்ளவும். ஒரு சங்கடம் நிலவினால் நாம் அல்லாஹ்வின்பாலே செல்ல இருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற அந்த முகத்திலே அவருடைய இறப்பு செய்தி கேள்விப்பட்ட பொழுது இந்த வார்த்தையை நாமெல்லாம் சொல்லி இருப்போம். அல்லாஹ்விடத்தில் மனம் திறந்து துஆ செய்கிறோம். வல்ல அல்லாஹ் அவர்களுடைய அனைத்து குற்றங்களையும் மன்னித்தருள் புரிவானாக. இந்த ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவிற்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட முன்னாள் தலைவர்கள், முதல்வர்கள், பேராசிரியர்கள், சமூக நல்லவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி அருள் புரிவானாக. சுகந்த சொர்க்க வாழ்க்கை அவர்களோடு நம்மையும் இணைத்தருள் புரிவானாக என்று ஆரம்பமாக நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களிலிருந்து கடந்து சென்றவர்களுடைய நல்ல காரியங்களை நினைவு கூறுங்கள் என்று சொல்வார்கள். அந்த நல்ல காரியங்கள் மற்றவர்களுக்கு படிப்பினையாக அமையலாம். அந்த நல்ல காரியங்களை போன்று மற்றவர்களும் செயல்படலாம் என்ற அடிப்படையிலே நம்மிடமிருந்து கடந்து சென்று விட்டவர்களுடைய நல்ல காரியங்களை நினைவு கூறுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடமாகும். ஆனால் அவ்வாறு நாம் நல்ல காரியங்களை நினைவு கூறுகின்ற பொழுது அவர்களிடத்தில் இல்லாத காரியங்கள் எதையும் சொல்லக்கூடாது என்பதும், அவர்களுடைய குறைகள் ஏதாவது இருக்குமானால் அதை பற்றி நாம் மூச்சு விடக்கூடாது என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கற்றுத்தரக்கூடிய பண்பாடாகும். நல்ல காரியங்களை மட்டும் தேடி துருவி சொல்லுங்கள். அவரிடத்திலிருந்து நிகழ்ந்து போய்விட்ட தவறுகள் என்று எதுவும் உங்கள் கண்களுக்கு தெரியுமானால் அதை பற்றி நீங்கள் மூச்சு விடாதீர்கள் என்று கூறுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் உள்ளதை மட்டும் சொல்லுங்கள், மிகைப்படுத்தி அதிகமாக சொல்ல வேண்டாம் என்று கூறுவார்கள். அண்ணலார் அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் அவர்கள் உலகத்திலிருந்து பிரிந்து விட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகன் உலகில் பிரிந்த அந்த நிலையிலே அங்கே செல்கிறார்கள். அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் மாலை மாலையாக கொட்டுகிறது. அதை பார்த்த நண்பர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள், வாழ்த்த யார சொல்லலா, நீங்களுமா யார சொல்லலா என்று கூறுகின்றார். அதனுடைய பொருள் என்ன? ஆன்மீக தலைவராக இருக்கின்ற, வழிகாட்டியாக இருக்கின்ற நீங்களே இந்த துக்கத்தை தாங்காமல் அழுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இது ரஹ்மத், ஆம், மனதில் உள்ள அன்பை வெளிப்படுத்துவதாகும் என்று கூறிவிட்டு சற்று நேரம் மீண்டும் அழுகிறார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள், இன்னல் ஐன ததுமு வல் கல்ப யஷ்துனு வலா நகூலு இல்லா மா யர்தா ரப்புனா வ இன்னா பிஃபிராகிக லயா இப்ராஹீம மஹ்சூன். கவி வரியிலே அவர்கள் சொன்னது, கண்கள் குழம்புகின்றன, உள்ளம் கவலை அடைகிறது, ஆனாலும் எங்களுடைய இறைவன் விரும்பாத சொற்களை நாங்கள் சொல்ல மாட்டோம். இதை மட்டும் சொல்வோம், இப்ராஹிமே, நீங்கள் எங்களிடமிருந்து பிரிந்து சென்றதை நாங்கள் கவலைப்படுகிறோம் என்பதாக மட்டும் சொல்வோம் என்று கூறினார்கள். இது நமக்கெல்லாம் ஒரு மரபாகும். நமக்கு எவ்வளவு நெருக்கமானவர்கள் உலகத்திலிருந்து பிரிந்து சென்றாலும் அல்லாஹ் விரும்பாத எந்த வார்த்தைகளையும் அவர்கள் விஷயத்தில் நாம் சொல்லிவிடக் கூடாது. இதை மட்டும் நாம் சொல்வோம், அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததின் காரணமாக மிகவும் கவலையோடு இருக்கிறோம் என்பதாக நாம் சொல்லுவோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்த அவர்களுடைய நினைவுகளை வெளிப்படுத்துவதற்கு இங்கு ஏராளமான அன்பர்கள், அவர்களுடைய நேசர்கள் குழுமி இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு செய்தியை சொல்ல புகுந்தாலேயே, ஒரு செய்தியை நினைவு கூற புகுந்தாலேயே ஹத்தா மத்ராயில் ஃபஜ்ர் என்று சொல்வார்கள், ஃபஜ்ர் உதயமாகிவிடும். இருந்தாலும் கூட ஒன்பது முப்பது மணிக்குள் கூட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்று நாம் முடிவு செய்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய நெருக்கமான செய்திகளை மட்டும் இங்கே சொல்லி நடைபெற வேண்டும் என்று அனைவரிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஆகியார் அவர்களை பற்றி நான் நினைவு கூறுவதாக இருந்தால், அவர்கள் அவர்களை இன்று பல பேர்கள் தங்களுடைய தாடியை தடவி பார்த்தால் நினைவு கூறிக்கொள்வார்கள். தங்களுடைய தாடியை தடவி பார்த்தாலே ராஜா நினைப்பு வந்துடும். ஏனென்றால் அவரால் தாடி வைத்தவர்கள் என்று பலர்கள். யாரிடத்தையும் கூச்சப்படாமல் செய்தியை மிக தெளிவாக சொல்லிவிடுவார்கள். தயிர் சாப்பிட வேண்டும் என்றால் தயிர் சாப்பிட வேண்டும், பாயாசம் சாப்பிடுவதை கூட தயிருக்கு முன்னால் சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் ஒழுக்கத்தை வைத்துக் கொண்டு தனக்கு மனதிற்கு எது நல்லது என்று பட்டதோ அதை படிச்சு சொல்லக்கூடியவர். மிகச் சிறப்பாக பல பேர் சமுதாயத்தில் தாடி வைத்ததற்கு அவர் காரணம், பல பேர் ஹஜ்ஜி செய்ததற்கு அவர் காரணம். எப்படியாவது ஹஜ்ஜிக்கு கடத்தி விட்டுத்தான் தீர்வார்கள். நிச்சயமாக மற்றவர்களிடத்தில் அவர்கள் சொல்லும் பொழுது நான் கூட அவர்களிடத்தில் இங்கு பழகும் பொழுது சொல்வேன், ராஜா நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள், ஆனால் நீங்கள் சொன்னால் உடனே கேட்டு விடுவார்கள். ஆலிம்கள் என்றால் ஆலிம்களுக்கு அது கடமை, எதை சொல்கிறார்கள் என்ற நிலை ஆகிவிடும். ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களால் மறுக்க முடியாது, அதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் என்று சொல்வது பழக்கம். அந்த முறையிலே இன்று பல பேர் நல்வழியில் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். குழந்தை மனம் படைத்தவர்கள், யாரிடத்தில் என்ன குற்றம் தெரிந்தால் உடனே பளிச்சென்று அதை சொல்லிவிடுவார்கள். அதே நேரத்தில் நிறைவை நிறைவை பாராட்டுவதில் தலைமையானவர்களாக இருக்கிறார்கள். வெளிநாட்டில் இருந்து வந்தால் தன்னை வந்து பார்க்கவில்லை என்று குழந்தை போன்று கோபித்துக் கொள்வார்கள். ஆனால் பார்த்து விட்டால் நெஞ்சம் நெகிழ்ந்து போய் அவரிடத்திலே பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அபாயத்தில் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு ஞானவான் சொல்வார்கள், இறை வணக்கம் என்பது உலகத்தில் நிறைய இருக்கிறது, ஆனால் இறைவனுடைய அடியார்களை நிறைய பெறுங்களப்பா, அதுதான் மிகப்பெரிய சேவை என்று சொல்வார்கள். இறை ஞானிகள் சொல்லக்கூடிய வார்த்தை, இறை நேசத்தை பெறுவதற்காக இறை வணக்கங்களை அதிகமாக செய்கிறீர்கள், ஆனால் அதை விடவும் தலையான ஒன்று மக்களை அதிகமாக பெறுங்கள். அப்படி ஒரு அதிகமான மக்களை பெற்ற, பல தரப்பு மக்களை பெற்ற அரசியல் நிலையிலும் சரி, ஆன்மீக நிலையிலும் சரி, இன்னும் இலக்கிய நிலையிலும் சரி, இன்னும் வியாபார நிலையிலும் சரி, அதிகமான நேசர்களை பெற்றவர் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு நல்ல இடத்தை தந்திருப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. துஆ செய்து கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய இவ்வுலக வாழ்க்கையை அவருக்கு மனநிறைவை தந்ததை போன்றே மறு உலகம் மிகச்சிறப்பான மனநிறைவை தருவோமாக. ஏனென்றால் பெரும்பாலும் அவர்கள் கல்யாண விஷயங்களிலே சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், என்னையும் என் மனைவியை போன்று வாழுங்கள் அப்பா என்று துணிச்சலாக வாழ்த்துவார்கள். என்னையும் என் மனைவியை போன்று வாழுங்கள். அப்படி ஒரு குடும்ப நாங்கள் மனைவாக மன நிறைவாக வாழ்கிறோம் என்று சொல்வதற்கு யாராவது நாம் தயாராக சந்தேகம். அப்படி சொல்லக்கூடிய அந்த மனிதர் மன நிறைவாகவே வாழ்ந்து சென்று விட்டார் என்ற அவருடைய வாக்கு இனி நிச்சயமாக மறுஉலக வாழ்க்கும் சிறப்பாக அமையும் என்றே விரும்புகிறோம். வல்ல அல்லாஹ் தஆலா அவருடைய அனைத்து நற்பாக்கியங்களையும் சிறப்பாக.